விடுதலை சிறுத்தை கட்சியோட தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் வந்து அக்டோபர் ஏழாம் தேதி அந்த பார் கவுன்சில் முன்னாடி ஒரு ஆக்ஷன் நடந்துச்சுல, அது சம்பந்தமா ஒரு பல விசாரணைகள் செய்து இன்னைக்கு நேற்று இன்னைக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்பை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆஹ் இதுக்கு முழு முழு காரணம் வந்து பாஜகவும் ஆர்எஸ்எஸ் தான், மற்றபடி இதுல யாரும் இது கிடையாது, இது வந்து திட்டமிட்ட சதின்னு சொல்லியிருக்காரு திரு திருமாவளவன் அவர்கள். வந்து திட்டமிட்ட சதினா எப்படி கொஞ்சம் மக்களுக்கு விவரமா சொல்லலாம்ல, என்னங்க மக்களை பைத்தியக்காரன் ஆக்குறாங்களா? எது எடுத்தாலும் மோடி மோடி, எது எடுத்தாலும் பாஜக பாஜக, எது எடுத்தாலும் ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ், ஏன் இங்க வேற யாருமே இல்லையா? இதான் உங்க திராவிட மாடலா, உங்க திராவிட கூட்டணியா? ஆஹ் முதல்ல வந்து நல்லபடியா நல்லா நீங்க ஒரே ஒரு விஷயம் வேணா, ஆர்எஸ்எஸும் பாஜகவும் ஆர்எஸ்எஸ் பாஜகவும் தொல் திருமாவளவனோட கட்சியும் ஒரே தொகுதியில எந்த கூட்டணி இல்லாம வேணா ரெண்டு பேருமே வந்து நேருக்கு நேர் போட்டி போட்டு மோதி பார்ப்போம் யார் ஜெயிக்கிறான்ட்டு. ஏன்னா நீங்க தான் பாஜக உள்ள வந்து வந்துடும் வந்துடும் பயப்படுறீங்கல்ல, மக்கள் யாருக்கு ஓட்டு போடான்னு பாப்போமா? சவாலுக்கு சரியா? நாங்க பாஜக சவாலுக்கு வர ரெடியா இருக்குது, நீங்க ரெடியா? Thank you, நன்றி.